என்னமோ சொன்னீங்க, ட்ரம்ப் வந்தா இந்தியாவுக்கு ஆதரவா செயல்படுவார்னு. அவர் என்னன்னா அவர் நாட்டில் உள்ள எல்லா இந்தியர்களையும் இப்படி சொந்த நாட்டுக்கே திருப்பி அனுப்பி வச்சுட்டு இருக்காருப்பா. இப்படியே போச்சுன்னா நிலைமை ரொம்ப மோசமாயிரும் போலயே. இப்படி தாங்க ஒரு சில பேர் உருட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், ட்ரம்ப் அதிபராக வர்றதுக்கு முன்னாடியே என்ன சொன்னார் அப்படின்னா, இதோ பாருங்க, நான்லாம் அதிபரானேன், எங்க நாட்டில் இருக்கிற இல்லீகல் மைக்ரன்ஸ் எல்லாம் திரும்ப அவங்களோட சொந்த நாட்டுக்கு அனுப்பிட்டு போயிட்டே இருப்பேன், நான் வந்தவொடனே இதைத்தான் மொதல் பண்ணுவேன் அப்படின்னு வந்து சொன்னார். அதுக்கு தகுந்தாப்புல இவர் ஆட்சிக்கு வந்தவுடனே அமெரிக்காவில் யாரெல்லாம் இல்லீகலாக தங்கியிருக்காங்களோ அவங்கள எல்லாத்தையுமே அவங்களோட சொந்த நாட்டுக்கு அனுப்புகிற முயற்சியில் இப்போ வந்து இருந்துட்டு இருக்காங்க. இப்போ அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் நம்ம இந்தியாவோட இல்லீகல் மைக்ரன்ட்ஸ் 18,000 பேர் வந்திருக்காங்க. இதை வந்து நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டும் ஒத்துக்கிட்டாங்க. ஆமாங்க, எங்கள் இந்தியன்ஸ் நிறைய பேர் அங்கே இல்லீகலாக இருக்காங்க, அவங்கள வந்து திரும்ப நாங்கள் எங்கள் நாட்டுக்கே கூப்பிட்டு வந்துக்கிறோம், நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க அப்படின்னு நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டே இதை வந்து ஒத்துக்கிட்டாங்க. இப்படி இருக்கும்போது ட்ரம்ப் அரசாங்கம் முதல் கட்டமாக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, 18,000 பேர் இருக்காங்களே, இதில் ஃபஸ்ட் டைமாக 205 பேரை திரும்ப நாங்கள் வந்து இந்தியாவுக்கு அனுப்புகிறோம் அப்படின்னு இந்தியாவுக்கு வந்து அனுப்பி வச்சுருக்காங்க. இப்போ இதை வந்து கேட்டவுடனே இங்குள்ள ஒரு சில பேர் இப்போ இப்படி தான் ஆரம்பிப்பாங்க, இப்போ 205 பேர் அனுப்புகிறாங்களா, அதுக்கப்புறம் ஒட்டு மொத்தமாக அமெரிக்காவில் யாரெல்லாம் இந்தியன்ஸ் இருக்காங்களோ அவங்க எல்லாத்தையுமே சொந்த நாட்டுக்கே போங்கன்னு சொல்லிடுவாங்கப்பா. பாருங்க, இதுதான் நடக்க போகுது, இதனால இந்தியாவுக்கு ஒரு மோசமான நிலைமை வரப்போகுது பாருங்க அப்படின்னு இது மாதிரி இஷ்டத்துக்கு உருட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது தான் நமக்கு சிரிப்பு சிரிப்பாக வருது. இப்போ அமெரிக்காவில் நம்ம இந்தியன்ஸ் எக்கச்சக்கமான பேர் வந்திருக்காங்க. அதில் லீகலாக இருக்கிற இந்தியன்ஸ்க்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. ஏன்னா அவங்களாம் லீகலாக விசா ப்ராசஸ் எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணி கரெக்டாக ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி அமெரிக்காவுக்கு வந்து போயிருப்பாங்க. அதனால அவங்க பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இப்போ இந்த ஒரு விஷயத்தினால யார் பயப்படணும் அப்படின்னா, அமெரிக்காவில் விசா வாங்குறது கஷ்டம் அப்படின்னு டைரக்டாக அமெரிக்காவுக்கு போகாமல் மெக்சிகோ இது போன்ற ஒரு சில நாடுகளுக்கு போய் அங்கேருந்து இல்லீகலாக அமெரிக்காவில் போய் தங்கியிருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் பயப்படணும். அந்த மாதிரி இல்லீகல் மைக்ரன்ஸை தான் இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேற்றிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுவும் நியாயமான விஷயம் தானேங்க. இப்போ நம்ம இந்தியாவில் இல்லீகலாக வேற யாராவது வந்து தங்குறாங்க அப்படின்னா நம்ம சும்மா விடுவோமா? இப்போ பங்களாதேஷ்லேயே பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. அங்கேருந்து அகதிகளாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம நாட்டுக்கு வந்து வர முயற்சி பண்ணுற மக்களை நம்ம என்ன பண்ணுறோம், அதெல்லாம் முடியாது முடியாது, இங்கே எந்த அகதிகளையும் நாங்கள் விட மாட்டோம் அப்படின்னு நம்ம எதிர்ப்பு தெரிவிக்கிறோமா இல்லையா? அதே மாதிரி தானே அமெரிக்காலே வந்து பண்ணுவாங்க. ஏன்னா நம்ம இந்தியன்ஸ் மட்டும் இல்லீகல் மைக்ரன்ஸாக அங்கே போய் இல்லை, நிறைய நாட்டில இருந்து இதே மாதிரி தான் அமெரிக்காவில் போய் இல்லீகல் மைக்ரன்ஸாக வந்திருக்காங்க. இதுவே கிட்டத்தட்ட 2 கோடி பேருக்கு மேலே வந்திருக்காங்க. இதனால தான் வந்து அமெரிக்கா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எங்கள் நாட்டில் எங்கள் நாட்டு மக்கள் தான் வந்திருக்கணும், லீகல் மைக்ரன்ஸ் தான் வந்திருக்கணும், இல்லீகல் மைக்ரன்ஸ் இருக்கவே கூடாது அப்படின்னு அவங்கள வெளியேற்றுறதுக்காண்டி இதுக்கு தகுந்த நடவடிக்கைகள் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க.
ஆனா இது புரியாம இங்குள்ள ஒரு சில பேர் ட்ரம்ப் இந்தியாவுக்கு ஆப்பு வைக்க போறாரு, அவ்வளோதான், இந்தியாவோட சோலி முடிஞ்சுச்சு, பிரதமர் மோடி என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சம்மந்தம் இல்லாம பேசிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலே இந்த விஷயத்துல அமெரிக்கா இந்தியன்ஸை இந்தியாவுக்கு அனுப்புனதை விட அனுப்புன விதம் தாங்க எல்லாத்துக்குமே பெரிய ஆச்சரியமே. ஏன்னா அவங்க நினைச்சிருந்தா நார்மல் ஃபிளைட்ஸ்ல வந்து அனுப்பியிருக்கலாம். அமெரிக்கா என்ன தெரியுமா பண்ணியிருக்காங்க, அவங்களோட ராணுவ விமானமான C-17ல தான் 205 பேரை வந்து இப்போ இந்தியாவுக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. இதுதாங்க ஆச்சரியமா வந்திருக்கு. ஏன்னா இதுக்கு அமெரிக்கா ஒவ்வொரு மைக்ரண்ட்டுக்கும் எவ்வளோ தெரியுமா செலவு பண்ணியிருக்காங்க, $4675 வந்து செலவு பண்ணியிருக்காங்க. இதை இந்திய மதிப்புப்படி நம்ம கணக்கு பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு மைக்ரண்ட்டுக்கும் 4 லட்ச ரூபா செலவு பண்ணி அமெரிக்கால இருந்து இந்தியாவுக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது தான் நமக்கு வந்து ஆச்சரியமா வந்திருக்குங்க. ஏன்னா பிஸ்னஸ் கிளாஸ்ல கூட ஒரு பேசஞ்சர்ஸ்க்கு இவ்வளோ அமௌண்ட் வந்து செலவாகாது. அதை விட வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான காசை வந்து செலவு பண்ணி இப்போ வந்து நம்மளோட இந்தியர்களை இந்தியாவுக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. இதை வந்து சொன்ன உடனே ஒரு சில பேர் யோசிக்கலாம், ஏன் அமெரிக்கா இவ்வளோ காசை வந்து செலவு பண்ணியிருக்காங்க, நியாயப்படி வந்து இந்த விஷயத்துல நம்ம தானே வந்து செலவு பண்ணணும், ஏன்னா நம்ம நாட்டு மக்கள் தான் அங்கே போய் இல்லீகலாக வந்திருக்காங்க, இந்த விஷயத்துக்கு அமெரிக்கா ஏன் இவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்க அதை தானே வந்து யோசிக்கிறீங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா அமெரிக்கா இவ்வளோ செலவு சும்மா வந்து பண்ணலைங்க. இப்போ இந்த ஒரு விஷயம் மூலமா உலகத்துக்கே ஒரு மெசேஜை வந்து கொடுக்குறாங்க. இதோ பாருங்கப்பா, எங்கள் நாட்டில் இனிமேல் யாருமே இல்லீகலாக வந்து தங்கக்கூடாது, இல்லீகல் மைக்ரன்ஸாக வந்து இருக்கணும்னு நினச்சிங்க அவங்களுக்கும் இதே நிலமை தான், உங்கள் நாட்டுக்கு எப்படியா திரும்ப கொண்டு போய் நாங்கள் வந்து விட்டுருவோம், எங்கள் நாட்டில் லீகலாக தான் எல்லாரும் இருக்கணும் அப்படின்றதான் இப்போ வந்து அமெரிக்கா சொல்லாமல் சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த ஒரு விஷயத்துக்கு இங்கே உள்ளவங்க பொங்குறதை பார்த்தா தாங்க சிரிப்பாக வந்து வருது. இங்குள்ள ஒரு சில பேர் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, இப்படி தான் ஆரம்பிப்பாங்க, அதுக்கப்புறம் இனிமேல் அமெரிக்காவில் இந்தியர்கள் யாருமே இருக்க முடியாது, இந்தியர்கள் எல்லாத்தையுமே மொத்தமாக விரட்டி அடிக்க போகிறாங்க அப்படின்னு இது மாதிரி சம்மந்தம் இல்லாமல் பேசிட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.